போடா. அக்கௌண்ட்டில் இங்கே என்னடா வச்சுருக்கேன் நான்? எந்த காசுடா எனக்கு இருக்குது? நூறுரூவா இரநூறுவா போடுவாங்க, ஐநூறுரூவா போடுறாங்க யாராச்சும். அதை நான் வாங்கி வாங்கி தின்றுக்கிட்டு இருக்கேன். ஏக்கா ஹோட்டல் கடை எங்கேக்கா இருக்கு? ம்,
ஒரு பிரியாணி கடை அங்கே இருந்து திரும்ப என்னன்னு தெரியல.
பிரியாணியா?
ஆ, வேற என்ன வேணும்?
ஒயிட் ரைஸ், தோசை, இட்லி.
அது அங்கே இன்னும் கொஞ்சம் முன்னாடி போ, இது ஹோட்டல்.
இங்கிட்டு போவா?
ஆ, இன்னும் கொஞ்சம் முன்னாடி போ. ரோடு கிராஸ் பண்ணி வந்தல, கார் கார் இருக்குது, கார் வருது, அது பக்கத்துல இருக்கு சைவ ஹோட்டல்.
அந்த பக்கம். ஆ ஆ, சந்துக்குள்ள.
உள்ள போகணும்.
ஏ போகிறா மகள் தானே, போகிறா மகள்.
அங்க ஏன் போற? அது மரம் தெரியுதுல்ல, அதான் அது மரத்தாட்டே போ.
ஆ,
ஒரு ஹோட்டல் இருக்கு.
அங்கே இந்த ஹோட்டல் இருக்கு. ஒரு இந்த படியா ஹோட்டல். அங்கே ஒரு ஹோட்டல் கூட இருக்கு. ஹோட்டல் பிராக் ஆயிட்டானா? ஏன்டா நீ வேற, எனக்கு பசிக்குதுடா. என் சார்ஜ் தீந்துருச்சு என் செல்லில். சரியா, வெறும் ஒம்பது தான் இருக்குது.
நம்ம ஒரு அது
அமர்த்திடுறேன், அப்புறமா வாங்க. சரியா? ஆட்டோக்காரன் விட்டுட்டு போயிட்டான்டா அவன். அவனை நான் அவன் ஒரு ஹோட்டலில் இறக்குனாலும் இறக்கி விட்டுருப்பான். விட்டுட்டு போயிட்டான் அவன், போயிட்டான். ஏன் ஒரு ஹோட்டல் இருக்குடா, வசந்த பவன். வசந்த பவன். இங்கே டிஃபன்லாம் இருக்குமா? ஹோட்டல் தானே? சரி சரி. ஏ வசந்த பவன்றா.
வசந்த பவன்
எடுத்து வச்ச பாலும் எரிச்சு வச்ச பாயும் வீணாகத்தான் போகுது, அந்த வெள்ளி நிலா காயுது. பாத்தியா வசந்த கடை. அத்தை கையங்க கழுவும்.
நல்லா இருக்கும்.
நல்ல ரைஸ் கீஸ் எதுவும் பிடிக்காது எனக்கு. சரியா? ஒரு தோசை கொண்டு கொஞ்சம் சீக்கிரம் பசிக்குது.
சுவிட்ச் ஆஃப் ஆகும். ம், சுவிட்ச் ஆஃப் ஆயிரும். திமி, நாங்கள் பேசுகிறோம், அவகிட்ட கொஞ்சம் அமைதி அமைதி ப்ளீஸ். என்ன நடக்குது எனக்கு ஒன்றும் புரியலையே. நான் பசி மயக்கத்தில் இருக்கேன். ஏய் இவனே, ஜிக்கா பாய் ஜிக்கா, அம்மா சாப்பிட போறேன்டா, பசி தாங்க முடியலடா, தலை சுத்துதுடா பசியில. தோசை கேட்டிருக்கேன்டா, தோசை கேட்டிருக்கேன்டா. அம்மா அடிக்கடி சாப்பிட்டா தானே தெரியும். ஆ ஆயாதான் சொல்லு சொல்லுது. என்ன சொல்லுது? என்னடா சொல்லு? ஆயாவை இழுக்கிற, நான் பாட்டுக்கு இருக்கிறவளை என்னடா இழுக்கிற? கொஞ்சம் சீக்கிரம் கொண்டாங்க, பசிக்குது. எடுத்து வச்ச பானை, எடுத்து வச்ச பானை வீணாக. காஞ்ச சட்னி ஐயோ நல்லா இருக்கு, ஃப்ரெஷ்ஷாக இருக்கு, புதுசாக இருக்கு. படு படு படு, நல்லா போடு. இதெல்லாம் நான் எதையுமே படிக்கல, தெரியல. பசி மயக்கம். ஆமாடா, நிஜமாவே பசி மயக்கம் தான்.